அனைவருக்கும் வணக்கம். ஆம், ரெண்டு பேர் வந்து ரொம்ப விரிவாகவும் அழகாகவும், ஒருத்தர் டேட்டா தகவல்கள் எல்லாத்தையும் கொடுத்துட்டாரு, இன்னொருத்தர் வந்துட்டு நூலில் இருக்கிறது ரொம்ப சிறப்பாக பேசிட்டார். நிறைய பயோகிராஃபி நிறைய படிப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா அவங்க கோட் பண்ணது எல்லாமே பயோகிராஃபியில் இருந்து இருந்தது. அவர் வந்து இந்த பயோகிராஃபியும் படித்து அவர் பேசினது ரொம்ப மகிழ்ச்சி. ஆம், இவங்க ரெண்டு பேரும் பேசினதுக்கப்புறம் இப்போ நான் என்ன பேசுகிறதுக்கு இருக்குது அப்படின்னு உங்களுக்கு யாருக்காவது என்ன தோணலாம். But I have a lot to say. நிறைய இருக்குது, நேரம் இருக்கா அப்படின்னு தான் தெரியல. முதல்ல வந்து ஒரு நன்றியோடு ஆரம்பிக்கிறேன். நன்றி வந்து என்னோட ஆசிரியர் ப ராகவன் அவர்களுக்கு. அவர் வந்து மெட்ராஸ் பேப்பர் ஆசிரியர், முப்பத்தைந்து ஆண்டுகால பணி அனுபவம் இருக்கிறவர். பொதுவாக மனிதர்கள் எல்லாருக்குமே வந்துட்டு ஒரு ஒரு இலக்கு இருக்கும். சி ஒரு கழுதை வந்து நடக்கும்போது வேகமாக நடக்கணும்னா முன்னாடி குச்சியை கட்டி ஒரு கேரட்டை தொங்க விட்டுருவாங்களாம். ஸோ that அந்த கேரட்டை பார்த்துட்டே வந்து அது வேகமாக அது சாப்பிடலான்னு அது நடக்க முயற்சி பண்ணி போயிட்டே இருக்கும். எல்லாருக்குமே அப்படி ஒரு கேரட் இருக்கும். அது வந்து பணமாக இருக்கலாம், பதவியாக இருக்கலாம், புகழாக இருக்கலாம். சிலருக்கு ஒருத்தர் நம்ம மேலே அன்பு செலுத்தணும் அப்படிங்கிற நோக்கம் கூட அது ஒரு கேரக்டாக இருந்து அவங்கள முன்னாடி நகர்த்திட்டே இருக்கும். எனக்கு அப்படி எதுவும் கேரட்னு எதுவும் கிடையாது. நான் எனக்கு பிடிச்சதை செய்வேன், பிடிக்கலன்னா செய்ய மாட்டேன், அப்படி தான் இருப்பேன். இல்லை எனக்கு அப்படி ஒரு கேரட் மாதிரி ஒரு விஷயம் என்னை உந்தி தள்ளுற மாதிரியான ஒரு விஷயம் எதுவும் இருக்குது அப்படின்றத நான் ஐடென்டிஃபை பண்ணலை அப்படின்னு கூட சொல்லலாம், பாராவை சந்திக்கும் வரை. அவர் ஒரு நான் நான் ஒரு பிஸ்னஸ் பேக்ரவுண்ட்லேருந்து வரேன். ஒரு நாலஞ்சு ஆண்டுகளாக தான் எழுதுகிறேன். அவர் அவரை சந்தித்ததுக்கு அப்புறம் தான் நான் தொடர்ந்து எழுதுகிறேன். சரி, அவர் வந்து என்னோட கேரட் அப்படிங்கிறது, இப்போது ஏதாவது ஒரு விஷயம் நான் ஏதாவது தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா கூட தப்பாக இருந்தால் திருத்திக்குவேன். சரி, நான் தான் சரின்னா சரி அப்படின்னு சொல்லுவேன். ஆனால் அது ஐயோ இது செஞ்சுட்டோமே அப்படிங்கிற பதட்டம்லாம் என்கிட்ட இருக்காது. I feel so excited. வா, ஒரு தப்பை வந்து திருத்திக்கிட்டு இன்னைக்கு புதுசாக ஒரு விஷயத்த கற்றுக்கிட்டோம் அப்படிங்கிற அந்த எக்ஸைட்மெண்ட் எனக்கு இருக்கும். எதுவுமே புதுசாக லேர்ன் பண்ணுறதுக்கு எனக்கு ஆர்வம் அதிகமாக இருக்கும், எக்ஸைட்மெண்ட் அதிகமாக இருக்கும். அந்த எக்ஸைட்மெண்ட்டை he found in me. So தொடர்ந்து நான் அவரோட சேர்ந்து பயணம் செய்ய ஆரம்பிச்சதுக்கப்புறம் எனக்கு நிறைய வேலைங்களை கொடுத்துட்டே இருந்தார். புது புது அனுபவங்கள், நேர்காணல்கள், அரசியல் கட்டுரைகள், அந்த மாதிரி நிறைய விஷயங்களை அவர் எழுதுறதுக்கு கொடுத்துக்கிட்டே இருந்தார். ஸோ இது ஒரு கட்டத்தில் வந்துட்டு அந்த எக்ஸைட்மெண்ட்டில் நான் வேலையாக கொலையாக கொடுத்து கொள்ளுவார், ஏகப்பட்ட வேலைகள் கொடுப்பாரு. ஸோ அதுதான் என்னோட அந்த எக்ஸைட்மெண்ட் தான் என்னோட கேரட் அப்படிங்கிறத அவர் எனக்கு ஐடென்டிஃபை பண்ண உதவுனார். ஒரு நூல் அவர் இல்லாமல் இல்லை. அதனால் முதல்ல அவருக்கு நன்றி சொல்லிட்டு என்னோட பேச்சை ஆரம்பிக்கிறேன். ஒரு நூல் பற்றி பேசணுன்னா முதல்ல எதுக்கு இந்த புத்தகத்தை எழுதணும் அப்படிங்கிறது தான் எது எழுத தூண்டியது அப்படிங்கிற கேள்விக்கு பதில் சொல்கிறேன். நான் வந்து ஒரு நேர்காணல், அதாவது கனித்தமிழ் மாநாடு இருபத்தி நாலு அதோட நேர்காணலில் தான் முத்து நெடுமாறனை சந்திக்கிறேன். அந்த அதுக்கு முன்னாடி ஒரு டெமோ அவர் கொடுக்குறாரு. அந்த டெமோ பார்க்கும்போது சி இங்கே நிறைய பேர் வந்து முரசஞ்சல் பயன்படுத்துகிறவங்க எல்லாருமே வந்து அதாவது பெரும்பாலானவர்கள் வந்து எழுத்து சார்ந்தோ இல்லை பதிப்புத்துறை சார்ந்தோ கலை சார்ந்தோ இருக்கிறவங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். Will have that hunch. ஒரு விஷயத்தை பார்க்கும்போது this is not this, இதுக்கு பின்னாடி ஒரு ஸ்டோரி இருக்குது, இதில் ஒரு விஷயம் இருக்குது அப்படின்ற ஒரு ஆர்வம் வந்து ஒரு ஹஞ்சாக நம்மளுக்கு தோணும். நம்மளுக்கு முழு டேட்டாலாம் எதுவும் தெரிஞ்சிருக்காது, பட் ஸ்டில் ஒரு ஹஞ்ச், ஒரு உள்ளுணர்வு, இதில் ஒரு கதை இருக்குது, தெரிஞ்சிக்க வேண்டிய கதை இருக்குது, சொல்லப்பட வேண்டிய விஷயம் இருக்குது அப்படின்னு தோணும். அந்த முதல் சந்திப்பு அப்படி தான் இருந்தது. அந்த நேர்காணல் நடக்கும்போதே I can see ஒரு பத்து நிமிஷத்துலேயே is opening up. அவர் வந்து ஓப்பன் அப் ஆகி என்னோட அந்த நேர்காணலில் பேசுகிறாரு. பன்னெண்டாவது நிமிஷத்தில் நான் வந்து இந்த கதை, உங்களோட கதையை நான் எழுதட்டுமா அப்படின்னு நான் கேட்குறேன். அவர் ஓகேன்னு சொல்கிறாரு. அப்படி தான் அது தொடங்குது. ஸோ எனக்கு அந்த அந்த ஹஞ்ச் என்னவா இருந்ததுன்னா, தமிழ் போட்ட சோறு அப்படிங்கிற சொல்ல அவர் முதல் நேர்காணலில் சொல்லலை, ஆனால் தமிழால் வளர்ந்தவங்க அப்படின்ற மாதிரியான நிறைய முன்னுதாரணங்களை நம்ம பார்க்க முடியறதில்ல. உங்கள் ஊரில் எப்படின்னு எனக்கு தெரியாது, எங்கள் ஊர்லெல்லாம் தமிழ் படித்தவங்கன்னா உருப்பிட மாட்டாங்க அப்படிங்கிறது தான் வந்து பொதுப்படையான எண்ணம். சினிமா டிராமாவில் கூட ஒரு நாயக பிம்பத்தோட தமிழ் படித்தவர்களை, தமிழ் ஆர்வம் இருக்கிறவங்கள ஒரு நாயக பிம்பத்தோட நம்ம காமிக்க மாட்டோம். ஸோ தமிழ் படித்தா உருப்படாமல் போகலாம் அப்படிங்கிறது தான் ஒரு பொதுப்படையான பிம்பமாக இருக்கும். அந்த அந்த மாத்திரா மாதிரி நாற்பது ஆண்டு காலமாக அவர் தொடர்ந்து அங்கே இயங்கிட்டு இருக்காரு. எனக்கு அப்போ தெரியாது அவர் எவ்வளோ வெற்றியாளர், அவர் நிறைய பணம் சம்பாதிச்சாரா, நிறைய புகழ் சம்பாதிச்சாராங்கிற தகவல் கூட எனக்கு அப்போ இல்லை. ஆனால் அவர் தொடர்ந்து இயங்கிட்டு இருக்காரு. அவர்கிட்ட சொல்ல நிறைய விஷயங்கள் இருக்குது. அந்த அதுதான் வந்து எனக்கு தூண்டுச்சு. இதை வந்து தமிழ் இளைஞர்கள், people who do crazy things, அவங்களுக்கு வந்து இது ஒரு இன்ஸ்பிரேஷனாக இருக்கும். வெறும் தமிழ் இளைஞர்கள் மட்டும் இல்லை, வழக்கமான விஷயங்களை செய்யாமல் நான் அதுலேருந்து விலகி செய்வேன், மற்றவங்க எல்லாம் இவன் கிரேசி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நபருக்கு இவரோட கதை வந்து ஒரு உந்துதல் உந்துதல் தரும், ஊக்கம் தரும் அப்படின்னு எனக்கு தோணுச்சு. அதுலேருந்து தான், அதனால தான் இந்த நூலை நான் எழுதணும் அப்படின்னு நான் நினச்சதே. ரெண்டாவது விஷயம், இதில் இந்த நூலில் நான் முக்கியமாக பார்க்குற ஒரு விஷயம் வந்து எழுத்தாளரோட கோணம். சரி, நான் நான் இப்போது இப்போ நான் செல்லினம்ல ஒரு சின்ன பார்ட், ஒரு சின்ன வேலை செய்கிறேன், பார்ட் ஆஃப் the team அப்படின்னும் சொல்லலாம். இது வந்து ஒன் ஒன்றரை வருஷத்துக்கு அப்புறம்னு வச்சுக்கோங்க. அந்த நூலை எழுதும்போது, அதை ஆரம்பிக்கும் போது எனக்கு இவர் யார் அப்படிங்கிறது தெரியாது. நான் நிறைய விஷயங்களை எழுதுகிறேன். நான் எழுதுகிற பல சப்ஜெக்டில் he is one of the subject. Believe it, இமிக்ரேஷனில் கேட்டாங்க இவர் யார் அப்படின்னு, நான் ஆத்தர், அவர் சப்ஜெக்ட் அப்படின்னு தான் நான் சொன்னேன். அந்தளவுக்கு எனக்கு அவரை பற்றி அப்படி ஒன்றும் பெருசாலாம் தெரியாது. நான் அந்த கனித்தமிழ் கட்டுரை எழுதின அப்புறம் ஒருத்தங்க வந்து எனக்கு ஃபோன் பண்ணாங்க, எனக்கு தெரிஞ்சவங்க கா கால் பண்ணி, உங்களுக்கு அவரை தெரியுமா, அவருக்கு மேலே நான் ரொம்ப கோவமாக இருக்கேன்னு சொல்லுங்கள், ஏன்னா அவரும் அந்த பெண்ணும் அவங்களோட கணவரும் வந்துட்டு நானும் என் மாமா வந்து ஃபோன் மூலமாக தான் நிறைய பேசிக்குவோம். சண்டையாக இருந்தாலும் அன்பாக இருந்தாலும் ஃபோன் மூலமாக Sellinam வழியாக டைப் பண்ணி தான் நாங்கள் பேசிக்குவோம். அது அவங்க மேபி அவங்க நெருக்கமாக ஒரே இடத்துல இல்லாத நபர்களாக இருக்கலாம். ஸோ Sellinam இப்போ என்னோட புது ஃபோனில் வேலை செய்யலை, அதனால நான் இப்போ என் மாமா கிட்ட பேசுகிறதே கம்மியாயிருச்சு. அதனால் அவர் மேலே கோபமாக இருக்கேன்னு சொல்லுங்க அப்படின்னாங்க. வாட் அப்படின்னு வந்து பட் he said அவங்க ஆண்ட்ராய்டு அப்டேட் பண்ணணும் அப்படின்னாரு அவர். She did. இது வந்து Sellinam பிரச்சனை இல்லை, ஆண்ட்ராய்டு அப்டே அப்டேட் பண்ணிவிட்டு அவங்க சாரின்னு சொன்னாங்க. But it was very strange to me. நான் வந்து முரசு அஞ்சல் இப்போ ஒரு மாதம் முன்னாடி இருந்தால் முரசு அஞ்சல் Sellinam எல்லாமே நான் பயன்படுத்த தொடங்கி இருக்கேன். நான் முரசு அஞ்சல் பயன்படுத்தல, இந்த மாதிரி சென்டிமெண்டல் ஃபீலிங் எதுவும் எனக்கு கிடையாது. இவர் யார், இவர் என்னோட நாட்டுக்காரர் கூட கிடையாது, முன்ன பின்ன அந்த பேரை நான் கேட்டது கிடையாது. ஸோ எனக்கு எந்த விதத்துலேயுமே வந்து ஒரு ஒரு ரிலேட்டடாக இல்லை. நான் தகவல்களை பார்க்க போகிறேன், அந்த தகவல்கள் என்ன கதையை சொல்லுதோ அதை நான் எழுத போகிறேன், அப்படி தான் நான் உள்ளே வந்தேன். இந்த ஒரு அறிமுகம் இல்லாத முற்றிலும் வெளி நபராக நான் இருந்து அவரோட கதையை பார்த்தது, அந்த தகவல்களை ஆய்வு செஞ்சது, அந்த விஷயங்கள் இருக்கு இல்லையா, அது வந்து இந்த நூலுக்கு ஒரு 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 விதமான நடுநிலைத்தன்மையை சேர்த்துருக்கு. It adds value அப்படின்னு நினைக்கிறேன். நடுநிலைத்தன்மை இப்போ யூனிகோட் மாதிரியான விஷயங்கள் கூட இவர் என்ன சொல்கிறாரு மற்றவங்க என்ன சொல்கிறாரு அப்படிங்கிறத நான் என்னோட புரிதல்லேருந்து என்னோட ஸ்டாண்ட்லேருந்து தான் இதை அணுகி இருக்கேன். அதனால் இது ஒரு நடுநிலைத்தன்மையை என்னோட கோணம், என்னோட ஆசிரியர் வந்து ஆசிரியரோட கோணத்தை ஃபோர்த்து டைமென்ஷன் அப்படின்னு சொல்லுவார். ஸோ இது ஆட் பண்ணியிருக்கேன் அப்படின்னு நினைக்கிறேன். அடுத்தது வந்து இந்த நூலோட தரம். சரி, இப்போ நம்ம எழுதுகிறோம் அப்படின்னா எல்லாருக்குமே வந்து அந்த நம்ம யாரை பற்றி எழுதுகிறோமோ அவங்கள நேரில் சந்திக்கிற வாய்ப்பு கூட குறைவாக தான் கிடைக்கும். எல்லாருக்குமே அந்த வாய்ப்பு கிடைக்காது. ஒரு நேர்காணல் எடுக்கலாம், அதை தாண்டி இன்னும் கொஞ்சம் நெருங்கி பார்க்குற வாய்ப்பு எல்லாருக்கும் கிடைக்காது. எனக்கு கிடைச்சது. He was quite busy, he is, he will be. So அவர் வந்து ஒரு பத்து நாள் வந்து ஒரே ஷார்ட்ல இதை முடிச்சிட முடியுமா அப்படிங்கிற மாதிரி இருந்தார். அதனால் நான் நேரில் வந்து தங்கி மலேசியா வந்து தான் இந்த நூலை பெரும்பாலான தகவல் திரட்டினேன். அதுக்கப்புறம் தேவைப்படுறதை அதுக்கப்புறம் வெளியில திரட்டிக்கிட்டேன். ஸோ இப்படி நேரில் வந்து நம்ம இருக்கும்போது, நம்ம மார்னிங் பர்சன், நான் ஒரு நாலு மணிக்கு வெள்ளனே எழுந்து எல்லா வேலையும் முடிச்சிடுவேன். நான் செய்ய வேண்டிய டேட்டா கலெக்ஷன், எழுதுறது எல்லாமே முடிச்சிடுவேன். அவங்க கொஞ்சம் லேட்டாக தான் எழுந்து வருவாங்க. குளிக்கிறது சாப்பிட்றது எல்லாமே முடிச்சுட்டு அவங்க வீடு வந்து ரெண்டு பகுதியாக இருக்கும். ஸோ I can see, நான் ஒரு பக்கமாக உட்காந்து இவர் என்ன பண்ணுறாரு அப்படிங்கிற ஒரு லேப்டாப் வச்சுட்டு சும்மா அப்சர்வ் பண்ண முடியும். அவர் எத்தனை வாட்டி தண்ணி குடிக்கிற சாக்கில் போய் பவானியை பார்த்துட்டு வராரு, பிள்ளைங்களோட எப்படி பேசுகிறாரு, வேலை செய்கிறவங்க கிட்ட எப்படி பேசுகிறாரு, இந்த மாதிரி எல்லாத்தையுமே என்னால் அப்சர்வ் பண்ண முடிஞ்சுது. அது வந்து இந்த நூலுக்கு ஒரு ஒரு குட்டி வேல்யூ ஆட் பண்ணியிருக்குன்னு நினைக்கிறேன். அது வந்து பர்சனாலிட்டியாக அவர் எப்படி இருக்காருங்கிற விஷயங்களை நான் இங்கே அங்கே அப்படிங்கிற மாதிரி போட்டிருக்கேன். It's not just that. நான் அதோட நிறுத்தல, நான் இப்போ ஏதாவது சும்மா டைனிங் ஹால்லையோ இல்லை ஒரு நியூஸ் பேப்பர் படிக்கிற இடத்துலையோ, சில நேரம் காரில் போகும்போது பின் சீட்டில் இருந்தோ நான் கேஷுவலாக கேட்பேன்.
I don't know நான் அதை ரெக்கார்ட் பண்ணுவேன். ஏன்னா இப்போ ரெக்கார்ட் பண்ணுறோம் அப்படின்னாலே ஒரு கான்ஷியஸ்னஸ் வந்துடும். நம்ம என்னதான் உண்மைதான் பேசுகிறோம்னாலும் அந்த சொற்களை தேர்ந்தெடுத்து அளந்து அளந்து தான் பேசுவோம். நான் இந்த நூலுக்காக பேசிகிட்டு இருக்கும்போது கேஷுவலாக நான் ஏதாவது கேட்பேன். அவர் பேச ஆரம்பிக்கும் போது okay he is not going to stop, இன்னும் நிறைய பேச போகிறாருன்னு போதே நான் அப்படியே டைனிங் டேபிள் உட்காந்துருக்கேன்னா நான் பாட்டுக்கும் ரெக்கார்ட் பட்டன் அழுத்திட்டு குவைட்டாக வச்சுருப்பேன். நான் ரெக்கார்ட் பண்ணுறேன்றதே அவருக்கு தெரியாது. ஸோ அந்த மாதிரி நிறைய இடங்கள்ல ரெக்கார்ட் பண்ணுறேன்ற விஷயமே தெரியாமல் ரெக்கார்டான விஷயங்களை இந்த நூலில் ரெக்கார்ட் பண்ணியிருக்கோம் நாங்கள். ஸோ it ads அந்த இந்த நூலோட தரத்தை இன்னும் கூட்டுது அப்படின்னு நினைக்கிறேன். அடுத்த விஷயம் வந்து நூலோட நம்பகத்தன்மை. அஸ் I said, நான் வந்து பொலிட்டிக்கல் ரைட்டர் தான். நான் வந்து நிறைய அரசியல் கட்டுரைகள் தான் எழுதுவேன், அரசியல்வாதிகளை பற்றி தான் எழுதுவேன். அரசியல்வாதிகள்லையும் உள்ளதுலேயே மோசமானவங்க அந்த மாதிரி தான் எனக்கு அசைன் பண்ணுவாங்க. நிக்நேமே என்னோட டீமில் வந்து எழுத்து ரவுடி அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஸோ நான் எழுதுவேன்னா it's not just today, நான் இன்னும் ஒரு பத்து வருஷம் கழிச்சும் நாளைக்கும் எந்த சிக்கல்லையும் சிக்கக்கூடாது அப்படிங்கிற கவனத்தோட போலீஸ் ஸ்டேஷனில் போய் உட்காந்துருக்கூடாதுங்கிற கவனத்தோட தான் எழுதுவேன். அதனால நான் எழுதுகிற ஒவ்வொரு சொல்லுக்குமே வந்துட்டு என்கிட்ட சப்போர்ட்டிங் டேட்டா இருக்கும், ஃபிசிக்கல் எவிடன்ஸ் இருக்கும், கோர்ட்டு தீர்ப்புகள் இருக்கும். ஒரு சொல்ல வந்து சும்மா எதுவும் எழுதிட மாட்டேன். ரொம்ப சீரியஸாக எடுத்துக்கிட்டு எல்லாத்துக்குமே ஆதாரங்களோடு இருக்காங்கிறத தேடி துருவி அலசி ஆராய்ஞ்சு அக்கு வேறா ஆணி வேறா பிரித்து அதுக்கப்புறம் சல்லி சல்லியாக உடைச்சி அதுக்கப்புறம் தான் அதை நான் எழுதுவேன். என்னோட எழுத்து பொதுவாகவே அப்படி தான் இருக்கும். It's not just my writing, as a பர்சனாகவே வந்துட்டு எனக்கு பொய் சொல்ல வர பொய் சொல்ல வராங்கன்னா சொல்லக்கூடாதுன்னா இல்லை, சொல்ல ஆசை தான், ஆனால் சரியாக செய்ய மாட்டேன். அதனால வந்துட்டு எதுக்கு நம்ம வராத ஒரு விஷயத்த செய்யறது, நம்ம உண்மையே பேசுவோம் அப்படிங்கிற. இன்ஃபேக்ட் என் குழந்தை வந்துட்டு ஏதாவது வரைஞ்சி எடுத்துட்டு வந்து காமிச்சா கூட சாதாரணமாக நம்ம குழந்தை அப்படின்னா ரொம்ப நல்லா வரைஞ்சிருக்கேன்னு தானே சொல்லுங்க, என்னால் அதை கூட சொல்ல முடியாது. அது say wow super, I'm proud of you, அதெல்லாம் ஃபீலிங், நீ நல்லா முயற்சி பண்ணியிருக்க, அதெல்லாம் உண்மைகள். அந்த உண்மைகள் எல்லாம் சொல்ல முடியும். குழந்தை கிறுக்குனது அது அழகான ஓவியம் இல்லைன்னு நான் நினச்சேன்னா அது அப்படி நான் சொல்லவே மாட்டேன். ஏன்னா அதுவும் ஒரு பொய் அப்படிங்கிற அளவுக்கு ஓவர் கான்சியஸாக இருப்பேன். ஸோ அதனால நான் இந்த தகவல்கள் திரட்டினது வந்துட்டு இணையதளங்கள், பழைய பத்திரிகைகள், அதுக்கப்புறம் மெட்ராஸ் பேப்பர் டீம்லேயே கூட பத்மா அரவிந்த், அதுக்கப்புறம் செல்வமுரளி, அந்த மாதிரி நிறைய பேர்கிட்ட இருந்து தகவல் திரட்டியிருக்கேன். அவருமே கூட நிறைய தகவல்கள் கொடுத்தாரு. இணையதளங்கள், பர்சனலாக அவங்க அஃபிஷியலாக என்னென்ன மெயில்ஸ்லாம் அனுப்பியிருப்பாங்க இந்த நபர்களோட பேசும்போது, தமிழ் டாட் நெட் தொடர்பாக, யூனிகோட் தொடர்பாக, அந்த எழுபத்தி நாலு மெயில்கள் லிஸ்ட்டு, அந்த மாதிரி எல்லாத்தையுமே ஒவ்வொன்றா பிரித்து படித்து அப்படி தான் வந்து அந்த தகவல்களை இதில் சேர்த்துருக்கோம்.
இந்த இப்போ ஆக்சுவலாக நான் ஆரம்பிக்கும் போது சொன்னேன் இல்லையா, பத்து நிமிஷத்தில் அவர் ஓப்பன் அப் ஆகி பேசினார், பன்னெண்டாவது நிமிஷத்தில் நான் வந்துட்டு எழுதட்டுமா கேட்டேன்னு. லிட்ரலி அதுக்கு கூட என்கிட்ட வந்து ரெக்கார்ட் எவிடன்ஸ் இருக்குது. நான் இது வந்து சும்மா போகிற போக்கில் இதில் எதுவுமே பதிவு பண்ணலை, எல்லாத்தையுமே வந்து ஆதாரங்களோட தான் பதிவு பண்ணியிருக்கோம். அண்ட் நானே பரவாயில்ல அப்படிங்கிற அளவுக்கு அவர் வந்து ஒரு ஃபேக்ட் ஃப்ரீக்குன்னு நினைக்கிறேன். சி ஏதாவது ஒன்று ரொம்ப இயல்பாக ஏதாவது சொல்லியிருப்பேன், லைக் பத்து சீனர்கள் அந்த அறையில் இருந்தார்கள் அப்படின்னு நான் சொன்னேன்னு வச்சுக்கோங்க. ஆக்சுவலி அங்கே எட்டு பேர் தான் சீனர்கள், ரெண்டு பேர் வந்து தாய்லாந்துக்காரங்க அப்படின்னாரு. ப்ரோ உங்களுக்குலாம் யார் ப்ரோ மார்க்கெட்டிங்கில் அவார்டு கொடுத்தாங்க அப்படிங்கிற மாதிரி எனக்கு கடுப்பா, நீங்கள் போய் அந்த ஃபாசிலை எடுத்துட்டு வாங்க, நான் அதை உடச்சு பார்க்குறேன் அப்படின்னா. ஸோ சி அந்த அவார்டு பேரை கரெக்டாக சொன்னா அப்புறம் அவர் மண்டைக்குள்ள மைண்ட் வாய்ஸ் ஓடிட்டு இருக்கோம்னு நினைக்கிறேன். ஸோ அந்த அளவுக்கு அந்த தகவல்களை சரியாக பதிவு பண்ணணும் அப்படிங்கிறதுல ரொம்ப கான்ஷியஸாக இருப்பார். மாமியார் மேலே சத்தியம் பண்ணி இல்லைங்க இதெல்லாம் மிஸ்லீடிங் இல்லைங்க அப்படின்னா கூட அவர் ஒத்துக்க மாட்டார். இல்லைங்க, I he use all corporate terms like in my humble opinion அந்த மாதிரி, லைக் அந்த மாதிரி ரொம்ப பணிவாவோ இதுவாவோ இது வந்து மேபி மிஸ்லீடிங்காக இருக்கலாம், தவறான தகவல் இந்த நூலில் பதிவாயிடக்கூடாது அப்படிங்கிறதுல அவர் ரொம்ப கவனமாக இருந்தார். ஸோ அதுவுமே வந்துட்டு நம்பகத்தன்மையோட ஒரு நூலாக இது வந்திருக்கு. அதோட முக்கியமான விஷயம் இது வந்து வரலாறை பதிவு பண்ணுது. சி ஆரம்பிக்கும் போதே he said என்னை பற்றி பர்சனலான விஷயங்களை நீங்கள் எழுத வேண்டாம், இது வந்து ப்ராடக்டை பற்றி என்னோடய ஒர்க் பற்றி இருக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி சொன்னார். It makes sense. See நம்ம இன்னைக்கு இருப்போம், நாளைக்கு இருக்க மாட்டோம். ஆனால் நம்ம செய்கிற செயல்கள் நம்ம காலம் கடந்தும் பல காலம் நின்று நிலைந்து பேசும். அதனால அதை பதிவு பண்ணுறது ரொம்ப முக்கியம் அப்படின்றது நானுமே கவனமாக இருந்தேன். பர்சனலாக ஒரு நபரை பற்றி பதிவு பண்ணுறதை விட அவரோட செயல்கள் பதிவு செய்யப்படணும். ஆனால் பர்சனாலிட்டியாக நான் சில விஷயங்களை கொண்டு வந்திருப்பேன். ஒரு பர்சனாலிட்டி எப்படி அவர் உருவாகிறாரு அப்படிங்கிற விஷயத்த நான் கொண்டு வந்திருப்பேன். ஆனால் பர்சனல் விஷயங்களை கொஞ்சம் தவிர்த்துருக்கோம். ஸோ இந்த பர்சனாலிட்டி அப்படிங்கிறத ஆஸ் அ பர்சனாலிட்டினா அவர் ஒரு இளைஞராக ஒரு கட்டுரை வாசிக்கிற அந்த இடத்துல இருந்து அரசாங்கம் யூனிகோடு சம்பந்தமாவோ தமிழ் நைன்டி நைன் சம்பந்தமாவோ இந்த மாதிரி பெரிய முடிவுகளை எடுக்கும்போது அந்த முடிவுகளை அறிவிக்கிற இடத்துலையோ இல்லை அந்த அறிவிப்பில் என்னென்னலாம் எழுதப்பட வேண்டும் அப்படின்னு சொல்கிற இடத்துலையோ அவர் இங்கேருந்து அங்கே போயிருக்காரு அப்படிங்கிற அந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன் இருக்கு இல்லையா, அந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன் வந்து கனித்தமிழ் வரலாற்றோட டிரான்ஸ்ஃபர்மேஷன், அதாவது இணையத்தில் கணினியில் தமிழோட டிரான்ஸ்ஃபர்மேஷனாகவும் இருக்குது. அந்த டிரான்ஸ்ஃபர்மேஷனை அவரோட கதை பதிவு பண்ணுது. இதில் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் நிறைய பேரோட பெயர்களை, அதாவது அவர் இல்லாமல் மற்றவங்க யாரெல்லாம் கான்ட்ரிபியூட் பண்ணாங்களோ அவங்களோட பெயர்களை சொல்ல முயற்சி பண்ணியிருக்கேன். மேபி இந்த நூல் வந்து ஒரு உந்துதலாக இருக்கணும். இன்னும் யார் யார் பேர்லாம் விடுபட்டு போயிருக்கோ அவங்க எல்லாரோட கதையுமே கூட பதிவா பதிவு செய்யப்படணும். இந்த கனித்தமிழ் வரலாறு இன்னும் விரிவாக பதிவு செய்யப்படணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அண்ட் நேரம் ஆயிட்டு இருக்கா தெரியல. ஃபைன்.
இந்த இன்னொரு முக்கியமான விஷயம், நிறைய கேள்விகளுக்கு இது வந்து விடையளிக்குது. சி யூனிகோடு அப்படிங்கிறது வந்து என்கோடிங் மெத்தடு, அதுக்கப்புறம் கீபோர்டு இன்புட் மெத்தடுங்கிறது வேறு. இதெல்லாம் டூ டிஃப்ரெண்ட் திங்ஸ் அப்படிங்கிறது எனக்கு இந்த நூலுக்காக ஆய்வுகள் செய்யும்போது தான் தெரியும். ஆனால் இது மாதிரி எனக்கு தெரியலன்றதுனால ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் போய் எங்கேயும் போயிட்டு எங்கேயும் கருத்துக்கள்லாம் I'm not spreading anything. ஆனால் இணையத்தில் நான் இதுக்காக ரொம்ப பழைய குப்பைகள் எல்லாமே ஃபேஸ்புக் போஸ்ட்லேருந்து ரொம்ப கிளறேன். அதாவது பத்து வருஷம் இருபது வருஷம் போஸ்ட் எல்லாமே நான் எடுத்து அதை பார்த்துருக்கேன். ஸோ பிளாகு, ஃபேஸ்புக் எல்லா இடத்துல இருந்துமே டாக்ஸிக் கருத்துக்கள் என்னன்னே புரியும் உங்களுக்கு. யூனிகோடுன்னு என்னன்னு தெரியாது, இன்புட் மெத்தட்னா என்னன்னு தெரியாது, ஆனால் கருத்து மட்டும் இருக்குது, நான் தமிழன் அதனால கருத்து சொல்வேன் அப்படிங்கிற மாதிரி டாக்ஸிக்கான மிஸ்லீடிங்கான ஒரு மாதிரி நம்பிக்கையற்ற கருத்துக்களை தொடர்ந்து இணையவெளிகளில் நிறைய பேர் அதை தெரிவிச்சுக்கிட்டே இருக்காங்க. அதை நான் தொடர்ந்து இந்த ஆய்வுக்காக பார்க்கும்போது சில கேள்விகளுக்காவது இந்த நூல் விடையளிக்கணும் அப்படின்ற நோக்கத்தோடு இதில் சிலதை பதிவு பண்ணியிருக்கேன். அதாவது டெக்னிக்கல் விஷயங்களை கூடுமான வரைக்கும் இயல்பான வழியில் உப்மாவோடெல்லாம் கம்பேர் பண்ணியிருக்கேன்னா பார்த்துக்கோங்க, அந்தளவுக்கு முடிஞ்ச வரைக்கும் எளிமையாக கொடுக்க முயற்சி பண்ணியிருக்கோம், டெக்னிக்கல் இல்லாதவங்களுக்கும் புரியும் அப்படிங்கிற ஆர்வத்தில். ஆஸ் இந்த விஷயம் வந்துட்டு see இந்த மாதிரி விஷயங்களுக்கு ஆய்வு பண்ணும்போது he is the smartest person in the room, I can say that. I agree with him now or later அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். அவர் ஏதாவது ஒரு டேட்டா சொன்னாருன்னா I don't agree with him immediately. ஏன்னா அதுக்கு அதுக்கு மாற்று கருத்து அங்கே நாலு பேர் வச்சுருக்காங்கன்னா ஐ கோ ரிசர்ச், படிப்பேன், திரும்ப வந்து இதில் எனக்கு சில புரியலன்னா சந்தேகம் கேட்பேன், திரும்ப படிப்பேன், இப்படி ஒரு நாலஞ்சு ரவுண்டு போயிட்டு வருவேன். எத்தனை ரவுண்டு போயிட்டு வந்தாலும் கடைசியில் அவர் சொன்னது தான் சரியாக இருக்கும். பட் ஃபைன், நான் வந்து அதை புரிஞ்சிக்காம நான் அதை எழுதலை. It is good. அந்த மாதிரி தெளிவோடு அந்த நூலில் நிறைய விஷயங்களை பதிவு பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் இந்த நூலை ஆரம்பிக்கும் போதே என்னோட ஆசிரியர் சொன்னார், ஒரு பர்சனாலிட்டியை பற்றி எழுதும்போது உங்களை வந்து அது இன்னும் வேற ஒரு நபராக மாற்றும், நீங்கள் அந்த பர்சனாலிட்டியிலேருந்து கொஞ்சம் எடுத்துக்கிட்டு நீங்கள் இன்னொரு நபராக மாறி இருப்பீங்க அப்படின்னு சொன்னார். It it happen. நான் நான் இயல்பாகவே கொஞ்சம் ஹாப்பியான பர்சன் தான், எதுக்குன்னே தெரியாமல் சிரிச்சுட்டு தான் இருப்பேன். மொக்க ஜோக் சொன்னால் கூட சிரிப்பேன். என் ஹஸ்பண்டுக்கு என்கிட்ட அது பிடிச்ச விஷயமே அதுதான். சி எவ்வளோ மொக்க ஜோக் சொன்னாலும் சிரிக்கிறேன் அப்படின்னா அதுக்கு கூட ஒரு ஜோக்காக கன்சிடர் பண்ணி நான் சிரிக்க ஆரம்பிச்சிருவேன். ஸோ ஏற்கனவே ஹாப்பியாக இருக்க ஒரு பர்சனை இன்னும் ஹாப்பியர் பர்சனாக எவால்வ் ஆகிறதுக்கு இந்த ப்ராஜெக்ட், இந்த ஒரு ப்ராஜெக்ட் எனக்கு உதவி இருக்குது. நான் ரொம்ப ஆர்கனைஸ்டாகவும் ரொம்ப ஃபோக்கஸ்டாகவும் வேலைங்களை பார்க்கறதுக்கு உதவி இருக்குது. நான் பக்கம் பக்கமாக எழுதுவேன், ஆனால் மொத்தமாக இந்த ஸ்பீச்சை சும்மா நாலு கோடு அந்த மாதிரி போட்டு எல்லாத்தையும் அது ஆர்கனைஸ்டாக எடுத்துகிட்டு வர்றதுங்கிறது அவர்கிட்ட இருந்து கற்றுக்கிட்டது தான். இந்த மாதிரி இளைஞர்கள் அவர்கிட்ட இருந்து ஆஸ் அ பர்சனாலிட்டியாக எடுத்துக்கிறதுக்காக நிறைய விஷயங்களை இந்த நூலில் அவர் எப்படி ஒரு ஆளுமையாக அவரை தன்னை செதுக்கிக்கிறாரு, எப்படி அதை ப்ர ப்ரெசன்ட் பண்ணுறாரு, இந்த மாதிரி விஷயங்கள் இந்த புத்தகத்தில் இருக்குது. அண்ட் Almost done. கடைசியாக ஒரு நன்றி மட்டும் சொல்லிடுறேன். நன்றி வந்து முத்தெழிலன் முரசு நெடுமாறன் அவருக்கு தான். எனக்கு எழுத வாய்ப்பு கொடுத்ததுக்காக இல்லை, ஏன்னா இவர் இல்லைன்னா நான் மேபி சுந்தர் பிச்சை எழுதியிருக்கலாம், சத்யா நாதெல்லா எழுதியிருக்கலாம். It's not about the chance. See, எனக்கு வந்து இந்த இது தொடர்பான கேள்விகள், எந்த கேள்விகள் இருந்தாலும் தயக்கம் இல்லாமல் கேள்வி கேட்கறதுக்கான ஸ்பேஸ் இருந்தது. அண்ட் பதில்களை நானாவே தேடி விளங்கிக்கிறதுக்கான ஸ்பேஸும் இந்த ப்ராஜெக்டில் ஒர்க் பண்ணும்போது எனக்கு இருந்தது. இப்போ இவர் சில முடிவுகளை எடுத்ததுனால தமிழ் கணிமை இது வந்து ஓ எந்த திசையை நோக்கி போகுது அப்படிங்கிற பிவேட்டல் பாயிண்ட்டாக அவரோட சொற்கள் நிறைய இடத்துல இருந்திருக்கு. இந்த முடிவுகள் எல்லாம் தமிழுக்கு நல்லது தான் செஞ்சுதா அப்படின்னு நேர்மையாக அலசுறதுக்கான ஸ்பேஸும் எனக்கு இருந்தது. அது தொடர்பாக கேள்விகளை முன்வைக்கவோ வாதாடவோ விவாதம் செய்யவோ இது எல்லாத்துக்குமான ஸ்பேஸ் எனக்கு இந்த ப்ராஜெக்டோட ஒர்க் பண்ணும்போது இருந்தது. இது எல்லாத்துக்குமே நன்றி. என்னையும் நிறைய பேர் இன்ஸ்பயர் செய்யறதுக்கும் நன்றி. அண்டு இன்னும் ஒரு முக்கியமான நன்றியும் இருக்குது. இது வந்து காலச்சுவடு பதிப்பகத்தில் வந்திருக்கு. கண்ணன் சார், அரவிந்தன் சார், அவங்க இந்த நூல் நல்லபடியாக வர்றதுக்கு நிறைய முயற்சிகள் எடுத்தாங்க, அவங்களுக்கு நன்றி. கவர் அட்டை வந்து டிசைன் பண்ணது ஜிவி குமார் சார், ஸ்ரீகுமார் சார், அதுக்கப்புறம் அவங்களுக்கு உதவிய ரஞ்சித் அவர்களுக்கும் நன்றி. நூலை வாசித்து கருத்து தெரிவித்தவர்கள், இன்னைக்கு வந்திருக்கிறவங்க, இனிமேல் படிக்க போகிறவங்க எல்லாருக்கும் நன்றி. வணக்கம். Thank you.